பெருந்தோட்ட தொழிலாளர்களின் அடிப்படை சம்பளத்தை ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாவாக அதிகரிப்பதற்கு சம்பள நிர்ணய சபையில் அண்மையில் எடுத்த தீர்மானத்துக்கு அமைய புதிய சம்பளத்தை வழங்குவதற்கான உரிய நடைமுறைகள் இன்னும் பூர்த்தி செய்யப்படவில்லை என பெருந்தோட்ட நிறுவனங்களின் சம்மேளனம் தெரிவிக்கின்றது. அடிப்படை சம்பளத்தை ஆயிரம் ரூபாவிலிருந்து ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாவாக அதிகரிக்க தாம் சம்பள நிர்ணய சபையில் இணங்கிய போதிலும் அதனை செயற்படுத்துவதற்கான ஒழுங்குமுறைகள் இன்னும் பூர்த்தி செய்யப்படவில்லை என பெருந்தோட்ட நிறுவனங்கள் சம்மேளனத்தின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார். எனவே இந்த சூழ்நிலையில் எதிர்வரும் பத்தாம் திகதி பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு புதிய சம்பளத்தை வழங்குவதற்கான சந்தர்ப்பம் இல்லை என அவர் கூறினார். செவ்வாய்க்கிழமை சம்பள நிர்ணய சபை கூடவுள்ளதாகவும் அதற்கு தமக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாகவும் பெருந்தோட்ட நிறுவனங்களின் சம்மேளனம் தெரிவிக்கின்றது. அங்கு தீர்மானங்களை எடுத்தாலும் புதிய சம்பளத்தை வழங்குவதற்கு கணினி கட்டமைப்பினூடாக பொறிமுறையை தயாரிப்பதற்கு குறிப்பிட்ட காலம் செல்லும் எனவும் சம்மேளனத்தின் சிரேஷ்ட அதிகாரி சுட்டிக்காட்டினார். அத்துடன் தற்போது நீதிமன்றத்தில் உள்ள நிலுவை வழக்குகளையும் உரிய முறையில் தீர்த்துக் கொள்ள வேண்டும் எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார்.